இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கைதான தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றில் முன்னிலை. மண்டைதீவு மனித புதைகுழி சாட்சியங்கள் வேலணை பிரதேச சபையில் முன்வைப்பு. அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்ற வர்த்தக நிலையத்திற்கு அபராதம். கட்டுநாயக்கவிற்கு வந்த வழியே திருப்பி அனுப்பப்பட்ட வெளிநாட்டவர்கள். எரிசக்தி அமைச்சருக்கு அரசுக்குள் வலுக்கும் நெருக்கடி. மேல்மாகாண நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் வேலை நிறுத்தம். சிறுநீரக நோயாளிகள் மருத்துவமனை முன்பு போராட்டம். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. பொருளாதார தடை. அமெரிக்காவில் புட்டின் எதிர்கொண்ட சங்கடமான நிலை.
தொடர்வன விரிவான செய்திகள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் நேற்று மிரிஹானாவில் உள்ள அவரது பிரத்யேக இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடலில் நடந்த போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டதால் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்பிணை மனுவை சமர்ப்பித்திருந்த நிலையில் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது.
மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்ட இளைஞர்கள், யுவதிகள் குறித்து சாட்சியங்கள் இருப்பதாக வேலணை பிரதேச சபை உறுப்பினர் பிரகலாதன் தெரிவித்துள்ளார்.
வேலணை பிரதேச சபையின் இரண்டாவது மாதாந்த கூட்டம் நேற்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் சபையின் சபா மண்டபத்தில் நடைபெற்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைத்தீவு, அல்லைப்பட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த எண்பதிற்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடலங்கள் மண்டைத்தீவு பகுதி குறிப்பிட்ட சில கிணறுகளில் இருப்பதாகவும் அதற்கான வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் பிரகலாதன் கூறியுள்ளார். அதன்படி இந்த புதைகுழியை அகழ்ந்து உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு செம்மணி புதைகுழி விவகாரம் பூதாகரமாக இருக்கும் இன்றைய சூழலில் வேலணை பிரதேசத்தில் தொன்னூறாம் ஆண்டு நடைபெற்றதாக கூறப்படும் இந்த புதைகுழியையும் அகழ்வதற்கு அப்பிரதேசத்தை உள்ளடக்கிய பிரதேச சபையாக இருப்பதால் அதை வலியுறுத்தவே இந்த விவகாரம் இங்கு வலியுறுத்தப்படுகின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து சபையில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் குறித்த மனித புதைகுழி விவகாரம் காலத்துக்கு காலம் தேர்தல் அரசியல் பேசும் பொருளாக இருப்பதால் இது தொடர்பிலான உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்றும் பிரதேச சபை உறுப்பினர் பிரகலாதன் கூறியுள்ளார்.
இதேவேளை குற்றவாளிகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்பதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு தீர்வும் பரிகாரமும் வழங்குவது அவசியம் என்றும் உறுப்பினர்களான அனுஷியா ஜெயகாந்த், பார்த்தீபன் மற்றும் கருணாகரன் நாவலன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர்.
கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்ததற்காக ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
குறித்த வர்த்தக நிலையம் எழுபது ரூபாய் விலை கொண்ட குடிநீர் போத்தலை இருநூறு ரூபாவிற்கு விற்றுள்ளதுடன் இது தொடர்பான வழக்கு நேற்றைய நாள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போதே அந்த வர்த்தக நிலையம் தமது தவறை ஏற்றுக்கொண்டுள்ளது. குறித்த வர்த்தக நிலையத்தை கடந்த ஜூலை மாதம் பதினாறாம் திகதி நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அப்போது குறித்த வர்த்தக நிலையத்தின் மூலம் எழுபது ரூபாய் விலை கொண்ட ஐநூறு மில்லி லிட்டர் போத்தலை இருநூறு ரூபாவிற்கு விற்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காம் மாதம் முதலாம் திகதியன்று வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி உத்தரவின்படி ஐநூறு மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலின் அதிகபட்ச சில்லறை விலை எழுபது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் பிரிவுகள் இருபது மற்றும் அறுபத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் இருபதாம் இலக்க திருத்த சட்டத்தின் பிரிவு அறுபது ஆகியவற்றின் கீழ் இருநூறுக்கு விற்பனை செய்வது குற்றமாகும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
மோசடி நுழைவிசைகளை பயன்படுத்தி மாசிடோனியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற ஐந்து பங்களாதேஷ் பிரஜைகளை திருப்பி அனுப்ப கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
குறித்த சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு சென்னையிலிருந்து ஆர் இ பதினொன்று எழுபத்தி ஒன்று என்ற இண்டிகோ விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் தங்கள் குடியேற்ற முறை சோதனைகளை முடிக்க வரிசையில் காத்திருந்த போது தலைமை குடிவரவு அதிகாரி சந்தேகத்தின் பேரில் அவர்களை விசாரித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தலைமை குடிவரவு அதிகாரி விசாரணைக்காக அவர்களின் மசிடோனா நுழைவிசைகளை எல்லை கண்காணிப்பு பிரிவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். அதன்படி அங்கு நடத்தப்பட்ட தொழில்நுட்ப ஆய்வுகளின் போது இந்த நுழைவிசைகள் போலியாக தயாரிக்கப்பட்டது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விசாரித்ததில் சந்தேக நபர்கள் நாட்டிற்கு வந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு மசிடோனியாவிற்கு தப்பி செல்ல திட்டமிட்டிருந்ததாக குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் இலங்கைக்கு வந்த இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளிடமே திருப்பி அனுப்புவதற்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி பதவி விலக வேண்டும் என்று சிரேஷ்ட அமைச்சரவை உறுப்பினர்கள் கோரி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உரக்கூட்டு தாபனத்தில் பணியாற்றிய காலத்தில் எட்டு மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயாராவதை தொடர்ந்து அவர் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றார். சர்ச்சைக்கு மேலதிகமாக எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் சிவில் சமூக குழுக்கள் குமார் ஜெயக்கொடிக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடர உள்ளன. எனினும் ஜனாதிபதி குமார் ஜெயக்கொடியை பதவி விலக வேண்டும் என இன்னும் கேட்கவில்லை என்றாலும் மூத்த அமைச்சரவை உறுப்பினர்கள் விசாரணைகள் நிலுவையில் உள்ளதால் அவர் பதவி விலக வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அமைச்சருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் அவர் அவ்வாறு பதவி விலக எந்த திட்டமும் இல்லை என கூறுகின்றனர்.
மேல் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிராக மேல் மாகாண சபையின் கீழுள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் உள்ள நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் இன்று முதல் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளனர்.
அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் இந்த வேலைநிறுத்தம் தொடங்கும் என்று நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சானக தர்மவிக்ரம தெரிவித்தார். குறித்த பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் நேற்று அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடமிருந்து தங்கள் கோரிக்கைகளுக்கு சரியான தீர்வுகள் கிடைக்காததால் மேல் மாகாண சபையின் கீழ் உள்ள முப்பத்தி ஒரு வைத்தியசாலைகளில் இன்று இந்த வேலை நிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்படும் என்று சானக தர்மவிக்ரம குறிப்பிட்டார். இதற்கிடையில் தபால் தொழிற்சங்கங்களால் தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான வேலை நிறுத்தம் இன்று நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவு முதல் நாட்டின் அனைத்து தபால் அலுவலகங்களிலும் தபால் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்திருந்தன. தபால் மூலம் சேவைகளை பெற வந்த மக்களும் வேலைநிறுத்தம் காரணமாக பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இவ்வாறாக தபால் நிர்வாகம் தங்கள் கோரிக்கைகளை குறித்து கலந்துரையாட வாய்ப்பு வழங்காததால் இன்றும் வேலை நிறுத்தத்தை தொடரப்போவதாக தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
பொலனறுவை சிறுநீரக சிறப்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுநீரக நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் குழு ஒன்று மருத்துவமனையின் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பொலன்னறுவை சிறுநீரக சிறப்பு மருத்துவமனையில் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக பிஸ்டியூலா ஊசிகள் பற்றாக்குறை இருப்பதால் தனியார் மருந்தகங்களில் தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் ரூபாய் விலையில் அவற்றை வாங்க வேண்டியிருப்பதால் தமக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தின் மூலம் நோயாளிகளின் முக்கிய கோரிக்கை மருத்துவமனைக்கு தேவையான பிஸ்டியூலா ஊசிகளை வழங்க வேண்டும் என்பதாகும். தற்போது மருத்துவமனையில் பதிவு செய்யப்பட்ட கிட்டத்தட்ட அறுநூறு நோயாளிகளில் இந்த ஊசி பற்றாக்குறையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டது போல இந்த பிரச்சினை குறித்து ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சருக்கு முன்னர் பல கடிதங்கள் மூலம் தெரியப்படுத்திய போதிலும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. மேலும் உயிரை தக்க வைக்க அவசியமான இரத்த சுத்திகரிப்பு செயல்முறைக்கு தேவையான பிஸ்டில் ஊசிகளை அவசரமாக வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அடுத்து வரும் சில தினங்களுக்கு பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் பலத்த காற்றினாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் சீரான வானிலை காணப்படும் என்றும், கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசை நோக்கி காற்று பலமாக வீசக்கூடும் என்பதாலும், மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும், இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்றும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
அமெரிக்காவின் ஜனாதிபதி ரஷ்ய ஜனாதிபதி புடின் உக்ரைனுடன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் பின்னர் ஜெட் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்ப சுமார் இரண்டு தசம் இரண்டு கோடி ரூபாவை ரொக்கமாக செலுத்த வேண்டியிருந்தது என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் அலாஸ்கா நகரில் ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருந்தார். இந்த நிலையில் புட்டின் தனது மூன்று ஜெட் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்ப சுமார் இரண்டு தசம் இரண்டு கோடி ரூபாயை ரொக்கமாக செலுத்த வேண்டியிருந்தது என அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். ரஷ்யா மீது நடைமுறையில் இருக்கும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் காரணமாக அமெரிக்க வங்கிகளை பயன்படுத்த முடியாத காரணத்தினால் எரிபொருள் நிரப்புவதற்காக ரொக்கமாக பணம் செலுத்த வேண்டியிருந்தது என தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்காதது ஏன் என்ற கேள்விக்கு பதிலளித்த ரூபியோ, ரஷ்யா ஏற்கனவே கடுமையான தடைகளின் கீழ் உள்ளது என்றும் புதிய தடைகள் உடனடியாக பலன் தராது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கைதான தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றில் முன்னிலை. மண்டைதீவு மனித புதைகுழி சாட்சியங்கள் வேலணை பிரதேச சபையில் முன்வைப்பு. அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்ற வர்த்தக நிலையத்திற்கு அபராதம். கட்டுநாயக்கவிற்கு வந்த வழியே திருப்பி அனுப்பப்பட்ட வெளிநாட்டவர்கள். எரிசக்தி அமைச்சருக்கு அரசுக்குள் வலுக்கும் நெருக்கடி. மேல்மாகாண நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் வேலை நிறுத்தம். சிறுநீரக நோயாளிகள் மருத்துவமனை முன்பு போராட்டம். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. பொருளாதார தடை. அமெரிக்காவில் புட்டின் எதிர்கொண்ட சங்கடமான நிலை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.